அனைவருக்கும் நல்வரவு கூறுகிறோம் நீங்கள் பிரித்து மகிழ வேண்டும் என்பதற்காக உங்களை ஆஞ்சநேயர் பவனத்திற்குள் அழைத்துச் செல்லுகிறோம்

இங்க உட்கார்ந்து பேசலாம். வேண்டாம் அய்யோ ஐயோ அங்க இருந்து இங்க ரெண்டு மைல் தூர கூடிட்டு வந்தாச்சு இன்னு எங்க போப் போறீங்க இங்க உட்கார்ந்து பேசலாமே வேண்டாம் என்ன போய் இப்படி என்ன கல்யாணம் எப்படி எனக்கு தெரியல அது வந்து எனக்கு கல்யாணம் நடந்துச்சு அப்புறம் எனக்கு கார் வந்து எங்க வந்துருச்சு

ஆசீர்வாதத்தால் எல்லாருமே சௌக்கியமா அவசாரம் அவச்சாரம் என்ன ஆசீர்வாதம் அல்ல ஸ்ரீராமதூதன் என் அப்பன் ஆஞ்சநேயனின் திருவருள் இல்ல ரத்தை வெறுத்து என்பமா இரங்கள் எழுங்கள் கடற்கரையில் நீங்கினாய் அதை எல்லாம் பார்த்தார்கள் பார்த்ததே நான் பார்த்தேன் ஒன்பதாம் தேதி ராமு தம்பி வாணி லைப்ரரியில் சீதா என்ற பெண்ணை சந்தித்தார் பத்தாம் தேதி கண்கள் பேசின பதிமூன்னாம் தேதி வாய்கள் பேசின பனிரெண்டாம் தேதி கைகள் பேசின பதிமூணாம் தேதி

இங்க பார்க்கல வந்து நாலு பேர் வர பொது இடத்துல கண்ணீர் வடிக்கிறா பாரா இவதாண்டா பாரத பெண்மணி அம்மா பாரத பெண்மணி பெத்த வயிறு பத்தி எரியுதுமா கொஞ்சம் போட்டுக்கிறேன் சரியப்பா என்ன மன்னிச்சிடுங்க இப்படி எல்லாம் வரும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அம்மா பொண்ணு எதுல சரியில்லைன்னாலும் எலக்ஷன்லயும் லவ்லயும் மட்டும் செலக்ஷன் கரெக்டா இருக்கணும்

முதல்ல வலது கால தான் எடுத்து வைக்கணும் என்னதான் போட்டாலும் நிதானத்தை மட்டும் இழக்க கூடாது அத வச்சுக்க வலது கால் நீங்க நிஜமாவே எங்க சித்த பாட்டு பேச போறீங்களா என்ன அவனோட தண்ணி போட வந்துருங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க இந்த இதுல கொஞ்சம் ஊத்திக்க உங்க சித்தப்பா என்ன அவ அப்ப ஆஞ்சநாயகனே வந்தாலும் தைரியமா எதிர்த்து நிக்கலாம் சரிப்பா அவரையா நல்லபடியா வாழ விடுங்க நீங்க போய் கேளுங்க

யாரப்பாணி பாமர சிவன் பாமர பாமரசிவன் பாமரனுக்கு ஒரு சிவன் பணக்காரனுக்கு ஒரு சிவனா இங்கே இருப்பது பரமசிவன் அது நான் தான் பரமசிவனா ஏயா பரமசிவனுக்கும் பிரம்மச்சரியத்துக்கும் என்ன சம்பந்தம் அவர்தான் தான் மடியில ஒண்ணு முடியில ஒண்ணு வச்சிருந்தாரு இத குடி குடிக்க சொல்லல குடிக்க சொல்ல என்னது காசி தீர்த்தம் அப்ப நீ குடி இல்ல நீ குடி இல்லறத்தை வெறுத்து இன்பமா இருந்து சொல்லடா என்ன உன்னை பார்த்தா அசல் பீரும் சின்னப்பா வர்றேன் கேள்வி அதோ கனி ரசவை வந்தியா ஏச்சு என்ன ஒரு காரம் இல்ல வாசன இல்ல ஒரு கிக்கு இல்ல வாண்ணே ஒண்ணுமே இல்லாம அப்படி ஆடுற ஆடுறது அந்த தண்ணில இல்ல தம்பி நான் இந்த தண்ணி உள்ளூர் தண்ணி போட்டிருக்கியா ஐயோ அஞ்சனையா அனுமந்தய்யா அது ஏக படம் सीताराम கல்யாண படம் எனக்கு தெரியாது அது

செய்யணும் உன் சொந்த வாழ்க்கையை வேதமா அப்பதான் நீ பெரிய என் உயிரே போனாலும் சரி இந்த கல்யாணத்தை நான் விட மாட்டேன் இது சத்தியம் சத்தியம் பானகமே பையகமே அந்தோரை வாழ வைக்கும் தமிழகமே மும்பைக்கிலே பிறந்த ஒரு ஏழை மகனுக்கு வாழ வழி இல்லை எஸ் எஸ் எல்சி படித்தும் வேலை இல்லை மேல் படிப்புக்கு பணம் இல்லை பணம் இருப்பவனுக்கு மூளை இல்லை மூளை இருப்பவனுக்கு பணம் இல்லை இவை இரண்டு எனக்கு இல்லை என்னை யாரும் தடுக்காதீர்கள் என்னை யாரும் தடுக்காதீர்கள் தயக்காத்தங்கரையிலே கட்ட புளிய மரத்திலே கட்ட பொம்மனுக்கு தூக்கு இந்த அனாவை தங்கருக்கு அத்திமரத்திலே தூக்கு என்னை யாரும் தடுக்காதீர்கள் என்னை யாரும் தடுக்காதீர்கள் ஐயோ இங்க தடுக்கிறது கூட யாரும் இல்லையே அம்மா நீ எங்கே இருக்கிறாய் சொர்க்கத்திலா நரகத்திலா என்னைய பத்த நீ என்ன சொர்க்கத்திலா இருப்ப நரகத்துலதான் இருப்ப இதோ நீ இருக்கும் இடம் தேடி நானும் வருகிறேன் வராங்க கடல்ல விழுந்து சாகலான்னு போன எனக்கு கடவுளே இங்க ஒரு கயிறு போட்டு வச்சிருக்க பெரியப்பா ராமு என்ன மன்னிச்சிடுங்க சச்சோ யாரோ வரங்களே இனிமே நான் ஏன் உயிர் வாழ்றேன் 얘ன கேதுக்கு శ్రమమను ముงகூட்டிய யாரோ கைத்த போட்டு வச்சிருக்கான் அவன் எங்க இருந்தாலும் வாழ்றே கரவளே ராமு சீதா ராமு சீதா ஆ ஆ அம்மா சீதா எதுக்கா இங்க வந்த காதல் ஏற்பட்ட தோழியனால தற்கொலை செட்கி வந்த இது என்ன காலப்பட்ட கைரு மா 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 ஏமா பொய் சொல்ற நான் போட்ட கயிறு அவசியமா தொங்கிட்டு இருக்கு நீ போட்ட அம்மா நீ யாரு நீ எதுக்காக தற்கொலை பண்ணிக்கணும் என் பேரு சங்கர் நான் எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கேன் சொந்தமா நாட நாடா லாஸ் ஆயிட்டேன் கொத்தவால் சாவடியில இருந்து கோடம் பார்க்க வரைக்கும் வேலை தேடினேன் தேடினேன் கொண்டே இருந்தேன் பசி மயக்கத்துல ஒரு வீட்டு திண்ணையில போய் உக்காந்த

என்ன பயமுறுத்திக்கிட்டே இருக்கறப்பா உங்க சித்தப்பா வெறுத்திட்டு வந்தற வேண்டியேதானே முடியாத எங்க சித்தப்பா கிரீச்ச கோட்டை நான் தாண்டவே மாட்டேன் அப்போ உன்னை செய் என்னையாவது கோடு গিলிக்க மறந்தா ஓடி அன்று என்ன போني இருக்க எங்க சித்தப்பா சம்மதம் இல்லாம நான் எந்த காரியமும் செய்யவே மாட்டேன் அப்பறம் ஏன் நீயலா லவ் பண்ற அப்ப உங்க சித்தப்பாவை சம்மதிக்க வை எங்க சித்தப்பாவை சம்மதிக்க மாட்டாரே அந்த பொறுப்பை என்கிட்ட கொடு